அங்க என்னத்த பாத்துக்கிட்டு இருக்கான்? எப்பா
என்ன
அங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
சும்மா அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
சும்மா சும்மா எந்த நேரமும் சும்மா இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குண்ணே. அந்த துணியை காயப்படுற கிளிப்பா போடுவா.
9 மணி ஆயிட்டு போயிடுவாங்களே.
புடி. சும்மா நிக்கிறதுக்கு அவ்வளோ ஆசை.
வாயில தான் கிளிப்பு போடுறது.
என்ன?
ஏய் இல்லை இல்லை, கிளிப்பு நல்லா போடுறேன். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தவிக்கும் தவிக்கும். நான் கிச்சனை கிளீன் பண்றேன், அந்த பாத்திரத்தை கழுவுங்க.
தண்ணி கூட குடிக்க விட மாட்டேன்ல.
2 பாத்திரம் தான் இருக்கு.
இது ரெண்டு பாத்திரமா?
டெய்லி கிச்சன்ல விளக்குற எங்களுக்கு தான் தெரியும். சும்மா தானே நிக்கிற விளக்கு.
காலையிலேயே அதை செஞ்சு இதை செஞ்சு உயிரை வாங்கிட்டேன்.
எங்க உட்காருத? இங்க வா, நான் பெருக்கிறேன், நீ மாப்படி.
என்ன
மாப்படினா மாப்ப வச்சு என்ன அடிப்பியா?
நீ தான் மாப்ப வச்சு அடின்னா அதான்ல அடிச்சேன்.
மாப்ப வச்சு அடின்னா மாப்ப பழி வாங்கிட்டு பழி வாங்கிட்டு பழி வாங்கிட்டேன் நீ.
எப்படியோ மட்டி ஒன்று வசமா வச்சாச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.